இது போன்ற சுவாரஸ்யமான புது புது தகவல்களை தெரிஞ்சுக்க Tamil Janam சேனலை உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
இங்கிலாந்து அல்லது யுனைடெட் கிங்டம் என்று அழைக்கப்படும் மேற்கத்திய நாடு பல தசாப்தங்களில் மிக கடுமையான வறட்சியை எதிர்கொண்டிருக்கிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுகளின் பிற்பகுதியில், குறிப்பாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறாம் ஆண்டு ஜனவரி முதல் ஜூலை வரையிலான காலகட்டத்தில் அந்நாடு மிக பெரும் வறட்சி நிலையை சந்தித்ததாக இங்கிலாந்தின் வானிலை ஆய்வு மைய தரவுகள் தெரிவிக்கின்றன. நாட்டில் தொடரும் அதீத வெப்பநிலை காரணமாக இந்த வறட்சி நிலை தொடர்வதாக கூறப்பட்டுள்ளது. தரவுகளின்படி இங்கிலாந்தின் யார்க்ஷயர், கும்ப்ரியா, கிரேட்டர் மான்செஸ்டர் உள்ளிட்ட ஐந்து பகுதிகள் வறட்சி மண்டலங்களாகவும், லிங்கன்ஷேயர், நார்த்தாம்டன்ஷேயர், கிழக்கு ஆங்கிலியா, தேம்ஸ் உள்ளிட்ட ஆறு பகுதிகள் நீண்டகால வறட்சி நிலை மண்டலங்களாகவும் குறிப்பிடப்பட்டுள்ளன. மோசமடைந்து வரும் இந்த நிலையை சமாளிக்க இங்கிலாந்து அரசு அனைத்து பகுதிகளிலும் தண்ணீர் கட்டுப்பாடுகளை விதித்துள்ளது. இந்த கட்டுப்பாடுகள் அத்தியாவசியமற்ற தண்ணீர் பயன்பாட்டை கட்டுப்படுத்துவதையும் வீடுகள் மற்றும் அத்தியாவசிய சேவைகளுக்கு வழங்கப்படும் தண்ணீருக்கு முன்னுரிமை அளிப்பதையும் நோக்கமாக கொண்டுள்ளன. இந்த கட்டுப்பாடுகளை தாண்டி தண்ணீரை சேமிக்க தேவையான பல்வேறு அறிவுறுத்தல்களையும் அந்நாட்டு அரசு மக்களுக்கு வழங்கி வருகிறது. குறிப்பாக தண்ணீரை சேமிக்க மக்கள் தங்கள் பழைய மின்னஞ்சல்களையும் புகைப்படங்களையும் நீக்க வேண்டும் என்ற வினோத கோரிக்கையை அந்நாட்டு அரசு முன்வைத்திருக்கிறது. இதற்கு முக்கிய காரணம் என்னவென்றால், ஆன்லைனில் சேமிக்கப்படும் மின்னஞ்சல்கள் மற்றும் புகைப்படங்கள் அங்குள்ள தரவு மையங்களில் சேமித்து வைக்கப்படுகின்றன. இந்த தரவு மையங்கள் சூடாகாமல் தவிர்க்க அவற்றை குளிர்ச்சியாக வைத்திருக்க அதிக அளவில் தண்ணீர் தேவைப்படுகிறது. இதன் காரணமாகவே பழைய மின்னஞ்சல்கள் மற்றும் புகைப்படங்களை நீக்கி அதிக தண்ணீர் செலவாவதை தவிர்க்க உதவுமாறு இங்கிலாந்து அரசு நாட்டு மக்களை கேட்டுக்கொண்டிருக்கிறது. இது தவிர இங்கிலாந்தில் தனிநபர் ஒருவர் நாள் ஒன்றுக்கு சராசரியாக நூற்றி நாற்பது லிட்டர் வரை தண்ணீரை பயன்படுத்துவதாகவும், இதனை முறைப்படுத்துவதன் மூலம் அந்த அளவை நூறு லிட்டராக குறைக்க முடியும் என்றும் சுற்றுச்சூழல் ஆய்வாளர்கள் கருத்து தெரிவித்துள்ளனர். அதேபோல இங்கிலாந்தில் மூன்றில் ஒரு பங்கு நீர் கசியக்கூடிய அல்லது வீணாகும் நீராக கண்டறியப்பட்டுள்ளது. இந்த குறைபாடுகளை குறிப்பிட்ட காலகட்டத்திற்குள் சரி செய்தாலே மக்களுக்கு தேவையான தண்ணீரை விநியோகிக்க முடியும் என கூறும் ஆய்வாளர்கள், இல்லையென்றால் அடுத்த இருபத்தைந்து ஆண்டுகளுக்குள் இங்கிலாந்து தண்ணீர் இல்லாத நாடாக மாறி டே ஜீரோவை எதிர்கொள்ள நேரிடும் எனவும் எச்சரித்துள்ளனர்.